இங்க வந்து வீடே கட்டி கொடுக்குறாங்க ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல. நிறைய பேர் பட்ஜெட் பிரைஸ்ல வந்து லேண்டா இருக்கட்டும் இல்ல வீடா இருக்கட்டும் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வேற லெவல்ல இருக்கும். நம்மள யார் இன்வைட் பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா கோல்டன் இந்தியா ஹவுசிங் அந்த கம்பெனி தான் நம்மள இன்வைட் பண்ணியிருக்காங்க. கோல்டன் இந்தியா வந்து எங்கெங்கெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ கரண்டா போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா மணிமங்கலத்துல போயிட்டு இருக்கு, படப்பை, ஒரகடம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில், இந்த இந்த லொகேஷன்ல வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு பட்ஜெட்ல நீங்க வீடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கோல்டன் இந்தியா ஹவுசிங் வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. பதினஞ்சு லட்சத்துல இருந்து நம்மளுக்கு வீடு வந்து ஒன் பிஹெச்கே பண்ணி கொடுக்குறாங்க. டூ பிஹெச்கே எல்லாம் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ்ல இருந்து பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் உங்க கையில வெறும் இருபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், நீங்க இங்க வந்து லேண்டு வீடு வந்து புக் பண்ணிடலாம். மத்ததெல்லாம் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. EMI மூலமா நீங்க பே பண்ணிக்கலாம். இங்க வந்து பிளாட்டோட சைசஸ் வந்து நம்மளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து two thousand four hundred square feet வரைக்கும் இங்க வந்து நம்மளுக்கு பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ கஸ்டமர் வராங்க, பாக்குறாங்க, புக் பண்ணிடுறாங்க. புக் பண்ணி கையோட வீடும் கட்டிடுறாங்க. இதெல்லாம் பாருங்க, இந்த வீடெல்லாம் இவங்க தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பாத்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வீடு. ஸோ இப்போதான் ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் கூட கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மாடலுக்கு நான் காட்டுறேன், ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன் பிஹெச்கே வீடு வந்து பதினஞ்சு லட்சத்துல இருந்து இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பட்ஜெட் வந்து வேரியேஷன் ஆகும். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பதினஞ்சு லட்சத்துல இருந்து ஒன் பிஹெச்கே வீடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு மாடலுக்கு நான் காட்டுறேன். Toilet with attach toilet, bedroom, and இது வந்து ஒரு குட்டி ஹால், இது கிச்சன். ஸோ ஒரு மாடலுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ, கஸ்டமைசேஷன் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பூஜா ரூம் மாதிரி, இது சின்னதா. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாடல்ல பண்ணி கொடுப்பாங்க. கஸ்டமைசேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துல இருந்து பண்ணி கொடுக்குறாங்க. டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துல இருந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்க கையில வெறும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், நீங்க வந்து இந்த மாதிரி வீடை வந்து பை பண்ணிடலாம். உங்களுக்கு மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா லோன் மூலமா, EMI மூலமா நீங்க பே பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து வெறும் எட்டு கிலோமீட்டர் தொலைவுல மணிமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொகேஷன் எல்லாருக்குமே தெரியும். தாம்பரம் அடுத்தது மணிமங்கலம் தான் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு லொகேஷனு. ஸோ அந்த பர்டிகுலர் லொகேஷன்ல பாத்தீங்கன்னா பிளாட்ஸ் வந்து சேல்ஸ்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இங்க வந்து வீடே கட்டி கொடுக்குறாங்க ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல. நிறைய பேர் ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல வந்து லேண்டா இருக்கட்டும் இல்ல வீடா இருக்கட்டும் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வேற லெவல்ல இருக்கும். நம்மள யார் இன்வைட் பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா கோல்டன் இந்தியா ஹவுசிங் அந்த கம்பெனி தான் நம்மள இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட நேம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி நகர் இந்த ப்ராஜெக்டோட நேமு. ப்ராஜெக்ட்ஸ் கரண்டா கோல்டன் இந்தியா வந்து எங்கெங்கெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ கரண்டா போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா மணிமங்கலத்துல போயிட்டு இருக்கு, படப்பை, ஒரகடம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில், இந்த இந்த லொகேஷன்ல வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இங்க வந்து பிளாட்டோட சைசஸ் வந்து நம்மளுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து two thousand four hundred square feet வரைக்கும் இங்க வந்து நம்மளுக்கு பிளாட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் இங்க உள்ள பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. கஸ்டமர் வராங்க, பாக்குறாங்க, புக் பண்ணிடுறாங்க. புக் பண்ணி கையோட வீடும் கட்டிடுறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. ஸோ இங்க வந்து ரெடி டு ஆக்கியூபை, இங்க வந்து நீங்க லேண்ட் வாங்கிட்டு உடனே குடியேறிடலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த பிளாட்டோட ரேட்டு நான் சொல்லிடுறேன், நம்ப முடியாத ரேட்ல வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கோல்டன் இந்தியா ஹவுசிங் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் பெர் ஸ்கொயர் ஃபீட் அந்த ரேட்ல தான் இங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்படியே பக்கத்துல போயிட்டு நீங்க என்கொயரி பண்ணிட்டு கூட வாங்க, மார்க்கெட் பிரைஸ் எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு அப்படியே பக்கத்துல போயிட்டு என்கொயரி பண்ணுங்க. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லுவாங்க per square feet rate. But அதுக்கு அப்படியே பக்கத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து போட்டிருக்காங்க. இங்க ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் நீங்க வீடு கட்டணும் அப்படின்னா ஒன் பிஹெச்கே பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துல இருந்து நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவே டபுள் பெட்ரூம் நீங்க பண்ணணும் அப்படின்னா இருபது லட்சத்துல இருந்து இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு ஒரு ஹைலைட்டான விஷயம், உங்க கையில வெறும் இருபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், நீங்க இங்க வந்து லேண்டு வீடு வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ வெறும் இருபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், மற்றதை வந்து ஹவுசிங் லோன் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதனால ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் அந்த மாதிரிலாம் தேவையில்லை. உங்ககிட்ட வெறும் ஒரு இருபதாயிரம் ரூபாய், நீங்க வந்து ஒரு ரெண்ட் ஹவுஸ் போறீங்க அப்படின்னா அட்வான்ஸு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க இப்போ. பட் இங்க வந்து நீங்க ஒரு லேண்டு இல்ல வீடு நீங்க வாங்கணும் அப்படின்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், நீங்க வந்து இங்க லேண்டு வீடு வந்து வாங்கிடலாம். மற்றதை வந்து லோன் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்க இஎம்ஐ மூலமா பே பண்ணிக்கலாம். இது வந்து எல்லாராலையும் வாங்க முடியும். அதனாலதான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு பட்ஜெட் பீப்புளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த ப்ராஜெக்ட். அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்ட் அப்படியே பக்கத்துலயும் ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, அதுவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்க பாத்தீங்கன்னா டோட்டலா பிளாட்ஸ் வந்து இப்போ அவைலபிலிட்டி பாத்தீங்கன்னா நாற்பது பிளாட்ஸ் தான் இருக்கு இங்கேயும் பக்கத்துல. ஸோ பக்கத்துலயும் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடு இருக்கு. அந்த வீடு நடுவில் தான் சில பிளாட்ஸ் வந்து இருக்கு. ஸோ டோட்டலா ஒரு நாற்பது பிளாட்ஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ அதனால சீக்கிரமா வந்து நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், கோல்டன் இந்தியால பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க மணிமங்கலத்துல. நம்ம இது முன்னாடி பார்த்தது வந்து லக்ஷ்மி நகர், இதுதான் ஜெருசேலம் நகர். ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து அப்படியே பக்கத்துல பாருங்களேன், அதுதான் தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ். ரொம்ப ரொம்ப இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து அப்படியே பக்கத்துல தான் அந்த காலேஜ் வந்து நம்மளுக்கு லொக்கேட்டா இருக்கு. ஸோ ஸ்கூல்ஸ் காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு கவலை தேவையில்லை. நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து பக்கத்துலேயே அவைலபிளா இருக்கு. ஸோ மணிமங்கலத்துல ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, லக்ஷ்மி நகர், இது வந்து ஜெருசேலம் நகர். ரெண்டுத்துல நம்மளுக்கு வந்து பிளாட்ஸ் வந்து ஒரு நாற்பது பிளாட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. பிளாட்டோட ரேட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், two thousand per square feet இங்க வந்து ரேட்டு போயிட்டு இருக்கு. வீடுங்களும் இங்க நம்மளுக்கு கட்டி கொடுக்குறாங்க. ஒன் பிஹெச்கே வீடு பாத்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துல இருந்து பண்ணி கொடுக்குறாங்க. டூ பிஹெச்கே வீடு பாத்தீங்கன்னா இருபது லட்சத்துல இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்டா பண்ணி கொடுப்பாங்க. ஒரு பட்ஜெட்ல நீங்க வீடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கோல்டன் இந்தியா ஹவுசிங் வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, இந்த வீடெல்லாம் இவங்க தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பாத்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வீடு. ஸோ இப்போதான் ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் கூட கிரக பிரவேசம் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மாடலுக்கு நான் காட்டுறேன், ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன் பிஹெச்கே வீடு வந்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து இங்கே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பட்ஜெட் வந்து வேரியேஷன் ஆகும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பதினஞ்சு லட்சத்துலேருந்து ஒன் பிஹெச்கே வீடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு மாடலுக்கு நான் காட்டுறேன். ஸோ ரொம்ப சூப்பராக டைல்ஸு டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
So இது இப்போ ரீசெண்டாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர் வந்து காலையில தான் கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம், ஒரு பெட்ரூமு. ஸோ பெட்ரூம் வந்து ரொம்ப பெருசாக தான் இருக்கு. And toilet with attach toilet. So tiles எல்லாமே ஒர்க்கெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பக்கத்தில் உங்களுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. ஸோ இது பெட்ரூமு. அண்ட் இது வந்து ஒரு குட்டி ஹால். இது கிச்சன். ஸோ ஒரு மாடலுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ, கஸ்டமைசேஷன் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பூஜா ரூம் மாதிரி இது சின்னதாக ஒன் பிஹெச்கே வீடோட ஒரு மாடல் இது. இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாடலில் பண்ணி கொடுப்பாங்க. கஸ்டமைசேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துல இருந்து பண்ணி கொடுக்குறாங்க. டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா.